Hi, நான் doctor Jeyachandran, Sun Hospital, Madurai. இந்த வீடியோவில் நம்ம என்ன கண்டிஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, Parkinson's மாதிரியான ஒரு நியூரலாஜிக்கல் கண்டிஷன் பார்க்க போகிறோம். அதாவது சில பேருக்கு வயசான காலத்தில் நூற்றில் ஒருத்தருக்கு இப்போ Parkinson's வர்றது அப்படிங்கிறது காமன் ஆயிடுச்சு. இதில் என்ன ஆகும் அப்படின்னா, கை நடுக்கம், கால் நடுக்கம், கீழே விழுகிறது, அதாவது அவங்கள அறியாமல் கீழே விழுகிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது பெருசாகி நம்மளோட பாஸ்டரே மாறி நம்ம நிற்கும் பொழுது நடக்கும்போது மாதிரி குனிஞ்சு நிற்கிற மாதிரி, ஒரு நடுங்கிட்டே இருக்கிற மாதிரி, ஒரு பய உணர்ச்சியோடு இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை மொத்தமாக முடக்கி படுத்த படுக்கையாக வச்சிரும். ஒரு அதிகபட்சமான பய உணர்ச்சி கொடுக்கும். இந்த மாதிரியான சிம்டம்ஸோட வந்த ஒரு பேஷண்ட்டு, அவருக்கு எழுபத்தி மூணு வயசு. அவரை கம்ப்ளீட்டாக கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மலாக்கின வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவருக்கு வரும்பொழுது கை நடுக்கம் இருந்தது, கால் நடுக்கம் இருந்தது, வாய் சுழட்டல் இருந்தது. இந்த மாதிரி வாய் சுழட்டல் இருக்கும், நாக்கு வந்து அவரால் வந்து சரியாக பேச முடியாது, பேச்சு திணறல் இருக்கும். கிட்டத்தட்ட வீல் சேரில் போகிற ஒரு சுச்சுவேஷனுக்கு அவர் வந்துட்டார். வீல் சேர் வாங்கிட்டாங்க. வீல் சேரில் உட்கார வைக்கிற சுச்சுவேஷன் வந்த அன்னைக்கு கரெக்டாக நம்மளோட கிளினிக் வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன் மந்த்து கண்டினியூஸாகவே எங்களோட பிரான்ச்சஸில் வச்சு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். அதில் அவங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணோம்னா, வெளியில் நார்மலாக ரோட்டில் நடக்க வச்சு பார்த்தோம். ரோட்லேயும் நல்லா நடந்தாங்க. ஓகே, அதுக்கடுத்து என்ன பண்ணிட்டோம், ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி கிட்டத்தட்ட மூணு மாதம் கழித்து இப்போ நேற்று வந்தப்போ ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதில் அவங்களோட கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு எப்படி இருந்தாங்க, இப்போ எந்த அளவுக்கு நல்லா நார்மலாக இருக்காங்கன்றதை கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்காங்க. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, பொதுவாக Parkinson's இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம் வந்து கை நடுக்கம் கால் நடுக்கம் வந்து நம்மளால் சரியாக நடக்க முடியாமல் பய உணர்ச்சியோடு இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு மனசில் ஒரு கண்டிப்பாக ஒரு தன்னம்பிக்கை வரும், நம்மளாலையும் ஃபுல்லாக சரியாக முடியுன்ற நம்பிக்கை வரும். இப்போ அவருக்கு வந்து எழுபத்தி மூணு வயசு ஆகுது. இன்றைக்கி ஐம்பது வயசு அறுபது வயசுலேயே கூட இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மல் ஆகணும்னா இங்கே வாங்க. அவர் மதுரை அப்படிங்கிறதுனால ஓபியாக கூட வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கன்னா தாராளமாக இங்கே வாங்க. உங்களுக்கு இங்கே ஃபுல் ஃபெசிலிட்டி இருக்குது. இங்கே தங்கி இருந்து நீங்கள் பார்க்க முடியும். நார்மலாக ட்ரீட்மெண்ட் காலையில் எட்டு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் கொடுப்போம். ஒரு என்ன சொல்கிறது, உங்களுக்குன்னு தனியாக வந்து ஒரு நர்ஸ் உங்கள் கூடயே இருப்பாங்க. ப்ளஸ் ஃபிசியோதெரபிஸ்ட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களை பார்த்துக்குவாங்க. நீங்கள் தனியாகவும் வந்து தங்கியிருக்கலாம், இல்லை உங்களோட துணைக்கு உங்களுக்கு யாராவது ஒருத்தரோட நீங்கள் வந்து தங்கியிருக்கலாம். எல்லா வசதிகளும் நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் இருக்குது. நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு கை நடுக்கம் கால் நடுக்கம் இருக்கிறவங்க, நடக்க தடுமாறுறவங்க இங்கே வாங்க, நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி பண்ணி தர்றோம். Thank you.
எனக்கு சன் பிசியோதெரபி வர்றதுக்கு முன்னாடி இருந்த ப்ராப்ளம்லாம், எனக்கு வாயில் கொஞ்சம் புண்ணாக இருந்துச்சு, உதடெலாம் ரொம்ப சுழட்டிக்கிட்டே இருந்தேன். நடக்கிறதும் ஸ்டெடியாக நடக்க முடியாமல் இருந்தது. அதையும் சரி பண்ணுறதுக்காக நான் வந்து சன்யோ ஃபிசியோ சன் ஃபிசியோதெரபிக்கு வந்து டாக்டர் பார்த்து எல்லாம் பார்த்துட்டு போன பிறகு ஒரு மாதம் எங்களுக்கு இது கொடுத்தாங்க. ஆரப்பாளையம் அவசியம் இதில் வச்சு எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்த பிறகு எனக்கு அந்த முதல்ல அந்த வாயில் புண்ணாக இருந்தது, வாய் இதெல்லாம் சுழட்டுறதெல்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி நடக்கிறப்ப எனக்கு கொஞ்சம் ஸ்டெடியாக இருக்காத இதாக இருக்கும், அதையும் சரி பண்ணி கொடுத்தாங்க. இப்போ எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கேன், நான் நார்மலாக இருக்கேன். முதல்ல டெய்லி போனேன், அப்புறம் எனக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வர சொன்னாங்க, அப்புறம் மூணு நாள் ஒரு இடத்துல வர சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி நான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். போன பிறகு எனக்கு ரொம்ப வித்தியாசம் நல்லா இருக்குது.
சொல்லுங்கம்மா.
அதாவது அவரால் வந்து நடக்க முடியாது. நடக்கும்போது வந்து தள்ளாட்டம் இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் நாள் ஆக ஆக என்ன பண்ணுச்சு, இல்லை இல்லை நான் நல்லா தான் இருக்கேன்னாரு. அப்புறம் சைடில் ரைட் ஹேண்ட் சைடு சாஞ்சு நடக்க ஆரம்பித்தார். மெதுவாக நடப்பார். பின்னாடி சாஞ்சு நடக்க ஆரம்பித்தார். அப்புறம் தான் என்ன பண்ணோம், திருப்பி அங்கே கிளினிக்கில் உள்ள ஒரு ஒரு லேடி வந்து ஃபிசியோ கொடுக்குறேன்னு வந்து வந்துட்டு ஒரு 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 பதினஞ்சு இருபது நாளுக்கு மேலே கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு அது வந்து சாட்டிஸ்ஃபேக்டாக இல்லை. அந்த அம்மா என்ன சொல்லிடுச்சு, உங்களுக்கு லைஃப் லாங் நீங்கள் இவர் பின்னாடியே தான் இருக்கணும், இல்லாட்டி இவர் எங்கேயாவது நடக்கும்போது அப்படியே குப்புற அடிச்சு கீழே விழுந்துருவார் அப்படின்னு என்னை பயமுறுத்திட்டாருங்க. அதுவும் போக அந்த அம்மா என்ன சொல்லிடுச்சு, இப்போ காலெல்லாம் ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சு, இனிமேல் நீங்கள் வந்து நான் வாரத்துக்கு ஒரு நாள் வந்தால் போதும் அப்படின்ட்டாங்க. ஆனால் இவர் இருந்த ஸ்டேஜ் வந்து எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்டாக இல்லை. ஏன்னா நடக்கும்போது கொஞ்சம் ஸ்லீப்பிங் டேப்லெட் கொடுக்குறனால பாத்ரூம் போனால் கூட நானும் என் பொண்ணும் பின்னாடியே போவோம். நைட்டு எந்நேரம் ஆனாலும் ஒரு தடவை கிழு கீழே விழுந்து அவரால் எந்திரிக்க கூட முடியாமல் படுத்திருந்தார். அப்போ பார்த்தேன், சரி இவங்க ட்ரீட்மெண்ட் இன்னும் கரெக்டாக ஆகலைன்னு சொல்லி நான் திருப்பி சர்ச் பண்ணேன், யூடியூப்பில் பார்த்தேன். இந்த மாதிரி இருந்தோன்னே என் பெரிய பொண்ணுகிட்ட கேட்டோடனே சரி அங்கே போகலாம் கரெக்டாக ஆகிரும்னு சொல்ல பிறகு நான் வந்தேன். இதுக்கப்புறம் கரெக்டாக அவர் தள்ளாட்டம் இல்லாமல் நடக்கிறது, ஒரு தாண்டி போகிறது, இப்போ எக்ஸசைஸ் ப்ராப்பராக பண்ணுறதுனால சவுண்டு கூட அவருக்கு வந்து வாய்ஸ் கூட அப்படியே உள்ளே இறங்கி இருந்தாப்புல இருந்தது. இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. எல்லாமே முன்னைக்கு இப்போ எவ்வளோ பெட்டராக இருக்குது. ஆனால் பின்னாடியே போகணும்னே நான் ரொம்ப பயந்துட்டேன். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்கும். இப்போ முக்கால்வாசி க்யூர் ஆயிடுச்சு, நைன்ட்டி பர்சன்ட் க்யூர் ஆயிடுச்சு. இப்போ வாய்ஸும் நல்லா நல்லா சவுண்டாக இருக்குது, நல்லா நடக்கிறாரு, கொஞ்சம் நல்லாவே எல்லாமே பண்ணுறாரு. வேலைகள் தன் வேலைகளை தன்னாலே பார்க்குறாரு. முதல்ல அவர் வேலையை அவரால் பார்க்க முடியாது, ஷேவிங் பண்ண முடியாது, குளிக்க முடியாது, எல்லாம்.
இப்போ ஷேவிங் பண்ணுறாராமா?
ஆமாம், இப்போ இங்கே வந்த பிறகு தான் கை நடுக்கங்கள் நிறையா இருந்தது.
ஆமாம்.
அந்த நடுக்கங்கள் எல்லாம் சரியாக போய் இப்போ எங்கள் வீட்டுக்கு எய்த்தாப்பில் ஒருத்தவங்க இருக்கார். அவர் இதே மாதிரி டிசீஸில் பாதிக்கப்பட்டு இன்றைக்கி பன்னெண்டு வருஷமாக படுத்த படுக்கையாக இருக்கார்.
இன்னையோட பன்னெண்டு வருஷம் ஆகுது பெட் ரிடன் ஆகி. அவரால் நடக்க முடியாது, பேச முடியாது. இதே தான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ் வந்து ஃபுல்லாக போயிடுச்சு. அந்தம்மா கூட என்னைய டெய்லி கேட்பாங்க, எப்படி இருக்காரு சார், எப்படி இருக்காரு, இல்லை ஃபிசியோ போய்கிட்டு இருக்காரு, இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவேன். சுகர் டெஸ்ட் பண்ணிவிட்டு அன்னைக்கு வரோம். வர்ற அன்னைக்கு வீட்டுக்குள்ளேருந்து உள்ள கேட்டுக்குள்ளேருந்து உள்ளே வர முடியல அவரால். அந்த கால் நடுக்கத்தில் என்ன பண்ணிட்டார், அந்த கேட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டார். உடனே நாங்கள் போச்சு, இனிமேல் ஒரு ஆள் நடக்க முடியாதுன்ட்டு பக்கத்தில் உடனே கடையில் கொண்டு போய் ஒரு வீல் சேரை வாங்கி அவரை தூக்கி, நான் என் பொண்ணு டிரைவர் எல்லாருமே தூக்கி அவரை உட்கார வச்சு உள்ளே உருட்டி கூட்டிகிட்டு வந்தோம். ஆனால் அவர் இல்லை, எனக்கெல்லாம் சரியாக போயிடும் சரியாக போயிடும் அந்த நம்பிக்கை அவருக்கு நிறையா இருந்துச்சு. நான் அவ்வளோதான் போச்சு, இதில் இவ்வளோ கஷ்டப்படுறோமே நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த வீல் சேரே நாங்கள் தூக்கி வெளியே வச்சுட்டோம். அது இன்னும் ஓப்பனே பண்ணலை, பிரிக்கவும் இல்லை, அப்படியே தூக்கி வச்சுட்டோம். அந்த கால் நடுக்கம், அந்த கை டீ குடித்தாருன்னா டீலாம் சிந்திரும், சட்டையிலலாம் சிந்திரும், தரையில் சிந்திரும். இப்போ நடுக்கம் எதுவுமே கிடையாது. கம்ப்ளீட்டாக அங்கே இருந்து திருப்பி எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிக்கிறனால நடுக்கம் எதுவுமே இல்லை.
இப்போ வெளியில் ரோட்டில் நடக்கும்போது அவர் பாட்டுக்கு நல்லா நடக்கிறாருங்களாம்மா?
நல்லா நல்லா நடக்கிறாரு. வீட்டுக்குள்ளேயுமே ஒழுங்கா நடக்கிறாரு. பாத்ரூம்லாம் கரெக்டாக போயிடுறாரு.
இப்போ முன்னாடி காரில் ஏறும்பொழுது இறங்கும்பொழுது எப்படி இருக்கும், இப்போ எப்படிமா இருக்கு?
அது ஒரு ஆள் சப்போர்ட் இருக்கணும். எங்களுக்கு பயமாக இருக்கும். உள்ளே கரெக்டாக உள்ளே ஏறி அவர் கதவை மூடி நாங்கள் தான் லாக் பண்ணுவோம். அதெல்லாம் டிரைவர் லாக் பண்ணுவார். இப்போ அவரே ஏறி நீ உட்காரு நான் லாக் பண்ணிக்கிருவேன் அப்படின்ட்டாரு. அவரே லாக் பண்ணி அவரே இறங்கிறார்.
எல்லாரும் வர்றவங்க எல்லாரும் கஷ்டத்தோடு வந்தால் சன் ஃபிசியோ வந்தால் எல்லாம் சந்தோஷமாக திரும்பி போகிற மாதிரி இருக்கும். அதனால் யாருக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அதை வந்து சொல்லி அதை சரி பண்ணிக்கலாம் நீங்கள். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.